இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு மக்கள் கைகளில்தான் அது நடக்கப் போகிறது என்பதை உறுதி செய்து கொண்டிருக்கிறது ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் போராட்டம். தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமைச் செயலகம் மக்களால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. முதல்ல அந்த வீடியோ பாருங்க.
எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை இல்லையா, இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் வாக்காளர் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அது எப்படி நடந்தது அப்படின்னு ஊர் உலகத்துக்கு தெரியும். புதுசாக ஒரு எஸ்ஐஆர் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அது எதற்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னா, மோடி ஆர்எஸ்எஸ்ஐ நிரந்தரமாக இந்தியாவில் ஆட்சி அமைப்பதற்கான திட்டம் தான் அப்படிங்கிறது அம்பலமாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த எஸ்ஐஆர் பணியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு துறை சார்ந்த நபர்களை, இப்போ பிஎல்ஓக்கள் என்று சொல்லக்கூடிய தாசில்தார், அரசு வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல இதுல இதுவரையிலும் குறைந்தபட்சம் முப்பதற்கும் அதிகமான நபர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள் மேற்கு வங்கத்தில். அதனாலதான் அதனுடைய துவக்க காலகட்டங்களிலேயே மம்தா பானர்ஜி ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்களை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தார். எஸ்ஐஆர் அப்படிங்கிறதே மோடிக்காக, அமித்ஷாவிற்காக, ஆர்எஸ்எஸ் வெற்றிக்காக தேர்தல் ஆணையத்தால் செய்யப்படக்கூடிய ஒரு திட்டம் தான் அது அப்படிங்கிறத அவங்க அம்பலப்படுத்தி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த பணிகள் அங்கே கொண்டு வரப்பட்டது. பணிகளுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பணிகளில் ஈடுபட்டிருந்த பல்வேறு பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஒரு மனிதர், இதே மாதிரி வேலை செய்து கொண்டிருந்த மனிதர் வந்து மகாராஷ்டிராவில் அவர் தற்கொலை செய்திருக்கிறார். கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்திருக்கிறார். எத்தனை கடிதங்கள், யாருக்கு எழுவது, யாரு கேள்வி கேட்கிறது? அதனாலதான் நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு வங்கத்துல தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய மாநில அலுவலகம் அங்கு இருக்கக்கூடிய மக்களால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் அங்க உள்ள இருந்தவங்க எல்லாம் ஓடிட்டாங்க, ஓடி தப்பிச்சு பொழைச்சா போதும்னு சொல்லி ஓடி இருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, கேரளாவில் அது நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் சில இடங்கள் அது நடக்குது, மேற்கு வங்கத்தில் பல இடங்களில் நடக்குது. அப்போ இதை குறித்து ஒரு கேள்வி எழுப்பலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு அனுமதி கிடையாது. இப்ப எஸ்ஐஆர் குறித்து இப்ப குளிர்கால பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கவிருக்கு. முதல் நாள், ரெண்டாவது நாள், ரெண்டு நாளுமே முடங்கி இருக்கு. மக்கள் பிரதிநிதிகள் உள்ள போறாங்க. மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பித்தலாட்டத்தை அம்பலப்படுத்தணும். இந்த பித்தலாட்டம் எதுக்கு செய்யப்படுகிறது, இது எவ்வளவு பெரிய ஆபத்து, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய செயல், அறுபது லட்சம் வாக்காளர்களை காணோம். இதை இப்போ வந்து தமிழ்நாட்டிலையும் பல லட்சம் வாக்காளர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பீகார்ல பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்தார்கள். அங்கு வந்து தேர்தல் முடிவுகள் பாஜகவிற்கு வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறது. எப்படி இந்த வெற்றி சாத்தியமானது? இவ்வளவு இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் விவாதிக்கணும். பாராளுமன்றம்ங்கிறது விவாதிக்கிறதற்கான இடம். விவாதித்தால் எல்லாமே வெளியே வந்துரும்னு பயந்து மோடி முத நாளே கேட்கிறாரு, பிளீஸ் தயவு செஞ்சு யாரும் விவாதிக்காதீங்க, பாராளுமன்றத்திற்குள்ள யாரும் விவாதிக்காதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, தயவு செய்து எங்களை விட்டுருங்க அப்படின்னு கும்பிடுற ஒரு இடத்துக்கு பீகார் தேர்தலை பத்தி எல்லாம் நீங்க பேசாதீங்க. ஏன்னா பீகார் தேர்தல் உங்களுக்கு தெரியுது. பீகார் நீங்கள் நேரடியாக மக்களை களத்தில் சந்தித்து நேர்மையாக பெற்ற வெற்றி அல்ல என்பது இந்தியாவிற்கு தெரியும். யாருக்கு தெரியாதது?
அப்ப அதை பத்தி விவாதிக்க கூடாது. விவாதித்தா உண்மைகள் வெளியே வரும். உண்மை வெளியே வந்தா பாராளுமன்றத்தில் அது எழுதி வைக்கப்பட்டிருக்கும். இந்த நாள் இந்த நேரத்தில் பாஜக ஆட்சி காலத்துல இப்படிப்பட்ட பித்தலாட்டங்களை எல்லாம் இவர்கள் செய்தார்கள், இந்த கட்சி என்கிறது எவ்வளவு மக்கள் விரோத கட்சி அப்படிங்கிறது எல்லாமே அம்பலமாகிறோம். எல்லாமே எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யப்படும் இல்லையா? எல்லாமே ஆதாரங்கள் ஆவணங்களாக மாற்றி அமைக்கப்படும் இல்லையா? கடந்த பத்து வருடங்களாக பாராளுமன்றத்தில் எப்படி மோடியினுடைய ஆட்சியாளர்கள் பாராளுமன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம் இல்லையா? எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு தானே. அதனாலதான் பிரியங்கா காந்தி கேட்கிறாங்க, என்ன நடக்குது? எஸ்சிஆர் குறித்து விவாதிக்கணும்னா முடியாதுன்னு சொல்றாங்க. தொழிலாளர் விரோத சட்டங்கள் அதை குறித்து விவாதிக்கணும்னா முடியாதுன்னு சொல்றாங்க. எதை பத்தி? டெல்லியில பல லட்சம் குழந்தைகள் நுரையீரல் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு குழந்தைகள் பிரச்சனையில இருக்கிறாங்க. இது குறித்து விவாதிக்கலன்னா அனுமதி இல்லை. இப்ப எதை குறித்து பேசுவது? மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு பத்தி பேசுறதா? விஸ்வகுருன்னு வடை சுடுறதா? என்ன பேசுற? இந்தியா இந்தியாவுடைய வளர்ச்சி கீழ்நிலை போயிருக்கு மோடியினுடைய ஆட்சியில். என்ன என்ன பேசுற? என்ன எது என்ன எதை பேச அனுமதிப்பீங்க நீங்க? எதையுமே பேச அனுமதிக்கிறது இல்லை. நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், தேர்தல் ஆணையத்தை பூட்டுவதற்கு மக்களால் தான் முடியும். மக்கள் நினைத்தால் மட்டும் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தை சீரமைக்க முடியும். தேர்தல் ஆணையத்தினுடைய பித்தலாட்டங்களை வெளிப்படுத்த முடியும். இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இப்போது நடக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய பித்தலாட்டங்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்த முடியும். அது மக்கள் நினைத்தால் மட்டுமே முடியும். அதுதான் இன்றைய யதார்த்த உண்மை. அதற்கான சில விதைகள் மேற்கு வங்கத்தில் வெடித்து கிளம்பி இருக்கிறது என்பதுதான் உண்மை. மக்கள் தான் களத்தில் வரணும். இப்போ பாராளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகளை பேச அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க அனுமதிக்கவே மாட்டாங்க. என்றைக்காவது அனு ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு உரையாடலை என்றைக்காவது சாத்தியப்படுத்தி இருக்கிறார்களா? ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், ஜனநாயகத்தை இல்லாமலாக்கணும்னு நினைக்கிறவங்க ஆட்சியில் இருக்கும்போது இதை பற்றியெல்லாம் நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறது? மக்கள் நிச்சயமாக வெல்வார்கள். மக்களுக்கு முன்னால் இவர்கள் மண்டியிடுவார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.